அதுக்கு அந்த வீட்டை வித்துடலான்னு முடிவு பண்ணிட்டோம். வீட்டை பாக்குறதா எங்க வேலையான்னு பக்கத்து வீட்டுக்காரங்களா சொல்றாங்களா இல்லையா? வீட்டை பாத்துக்கிட்டு நம்ம யாரும் அங்க போய் சும்மா இருக்க போய் தான் அந்த பசுபதி பத்திரம் ரெடி பண்ணி வீட்டை அபகரிக்க பார்த்தான். ஏன்னா இந்த சகலைகள்லாம் பண்ண வேலை அப்படி. சின்னதா ஒரு பிளாட் வாங்கிக்கலாம், இல்லாட்டி அந்த காசை வேற ஏதாச்சும் உருப்படியா பண்ணுவோம்.
தம்பி,
என்ன பண்ணணும்னு நீங்க தான் டிசைட் பண்ணணும்.
மா, என்னம்மா?
என்னடி அர்த்தம்? அந்த வீடு இருக்கிறதால இங்க உட்கார்ந்து என்ன வேணாலும் பேசலாம் காவேரி. அங்க போய் யார் இதெல்லாம் எடுத்து பண்றது?
வீட்டை ஹோம் ஸ்டேக்கு விட்டுட்டா வீடு சேஃபா இருக்கும். அதெல்லாம் விக்க எப்படிக்கா மனசு வரும்?
நாம அங்க இருந்தா நீ சொல்ற ஹோம் ஸ்டே பத்தி எல்லாம் யோசிக்கலாம். நாம இப்ப அங்க இல்ல பிரச்சனைன்னு வரும்போது நீ அங்க இருக்கணும். இங்க இருந்து கேமரால பார்த்து என்ன பிரச்சனைன்னு.
என்னக்கா நீ என்னமோ சென்னையிலேயே பிறந்து வளர்ந்த மாதிரி பேசிட்டு இருக்க. அந்த வீடு அப்பா ஆசையா கட்டின வீடு. ஊருக்கு போவே மாட்டோமா? அப்பாவோட ஞாபகமா தயவு செஞ்சு யாரும் இந்த வீட்டுல பேசாதீங்க. மா, இதுக்கெல்லாம் நீ
பிள்ளைய பெத்துட்டு அங்க போய் அலைஞ்சிட்டு இருப்பியா?
அதனால சொல்லு, அந்த வீட்டை விக்க முடியாதுன்னா விக்க முடியாது, அவ்வளவுதான் சொல்லிட்டேன். நீ கேட்டுட்டு அமைதியா உட்கார்ந்துட்டு இருக்க.
ஏய், என்ன நினைக்கிறான்னு கேட்டுக்கிட்டா. வீட்டை விக்கணும்னு யாரும் யோசிக்கவே இல்ல காவேரி.
வீட்டை விக்கிற பேச்சு இனி இந்த வீட்டுல வரவே கூடாது சொல்லிட்டேன்.
இப்படி டென்ஷன் ஆகுற?
பாட்டி, நீ பேசவே பேசாத. எனக்கு செம்மையா
ஏன் இருக்கீங்க?
காவேரி சொன்னதை பார்த்தா இது என்னோட சஜஷன் தான். இதுக்கு
இல்ல.
சரி, ஓகே, தயவு செஞ்சு கிளம்பு. இப்பதான் பேசுனேன்.
பாட்டி எப்படி? பாட்டி பாவம் இல்ல, சரி ஆகணும். சரியாகலன்னா எப்படி? ஜாலி ஆயிட்டாங்க.
ஆமா ஆமா,
எனக்கு ஜாலி தானா? அது எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி ஃபீலிங்ஸ் ஆயிட்டு. நான் உங்க வீட்டுல கால் எடுத்து வச்ச உடனே அந்த மண்ணெல்லாம் அப்படியே. நீங்க அதை ஃபீல் பண்ணலையா?
இல்லையே, ஃபீல் பண்ண முடியும்.
முடியாதுல்ல? கரெக்ட்.
பேசாம நம்ம ஏன் அந்த வீட்டுக்கே போய் இருந்துட கூடாது? அப்படி சொல்லவே இல்லப்பா. என்ன நீங்க?
எத்தனை முறை நான் உனக்கு எப்படிலாம் கூப்பிட்டுருக்கேன், வரவே மாட்டேன்னு.
அது அப்படியெல்லாம் நான் சொன்னேன்தான். அது
அப்படியா? என்ன இந்த திடீர் மாற்றம்?
எனக்கு பிடிக்கவே இல்ல சுத்தமா. ரொம்ப குட்டத்துல நான் எப்படிங்க தூங்குறது? நீங்க எப்படி தூங்குவீங்க?
நல்லா தூக்கம் வருது.
வருதா? இல்ல, டேப்ப திறந்தா தண்ணி அப்படியே நம்ம மண்டையில டுப் அப்படியே.
அதெல்லாம் சரி காவேரி, ஆனா
நமக்கு அங்க சூப்பரா ஒரு வீடு. இவ்ளோ கஷ்டப்படணும். இந்த முடியெல்லாம் கொட்டி இந்த மாதிரி. இந்த பாருங்க, இந்த சுத்தி பாருங்க, இங்க எங்கேயாவது அதுக்காக இங்கதான் எங்கேயாவது. இந்த வீட்ல நமக்குன்னு ஒரு பிரைவசி இல்லாம.
அதெல்லாம் ஒண்ணும் வேணாம், நம்ம இங்கே இருக்கலாம், அதான் கரெக்ட். காவேரி, இப்போதைக்கு யாரும் யாரையும் ஹர்ட் பண்ணாம அவங்க பாட்டுக்கு இருக்கிறது தான் சரி.
பத்தாததுக்கு அந்த மாமி டார்ச்சர், இதுல என் கங்கா அக்கா வேற. எதுக்கு எடுத்தா அங்க அப்படியா சொல்லுங்க. நான் கார்டன்ல வாக்கிங் எல்லாம் போவேன், கிளீன் ஏர். ஏன் இங்க இருந்து கஷ்டப்படணும்? பேசாம அங்கேயே போயிடலாம், என்ன சொல்றீங்க?
தயவு செஞ்சு வேற ஏதாவது வேலை இருந்தா நீ போய் பாரு போ.
நான் கிளம்புறேன்.
உள்ள வந்து படுக்க வேண்டியதானே?
நீ போய் படு போ.
என்னடா என்னாச்சு? ஏன் ஹால்ல வந்து படுத்திருக்க?
ஆஹா. அம்மா, தலைவலி தைலம் ஏதாவது வச்சிருக்கியா? இன்னைக்கு கொஞ்சம் அலைச்சல் அதிகமா, அதான்.
இந்த வெயில்ல பைக்ல சுத்தனா உடம்பு இஷ்டப்படுறத என்னால பார்க்க முடியலடா. லோனு அலையிற. நேத்து கூட.
எந்த ஊர்ல இருக்காராமா?
எனக்கு உங்க ரெண்டு பேரையும் நினைச்சு செட் ஆகல. ப்ரொஃபஷனல் லைஃபும் செட் ஆகல.
இல்ல, நான் நல்லா தான் இருக்கேன்.
என் பிள்ளைய பத்தி எனக்கு தெரியும். உனக்கு பிசினஸ் ஆரம்பிக்கணுமா? புடிச்ச மாதிரி பிசினஸ் பண்ணு. உனக்கு புடிச்ச பொண்ண பார்த்து கல்யாணம் பண்ணிக்கோ. சந்தோஷமா இரு.
உன் சொத்தை அவ ஏன்டா அனுபவிக்கணும்? அந்த யமுனா உன் வாழ்க்கைக்கு வேண்டாம்டா. திரு விட மாட்டேன்டா. அக்காவும் தங்கச்சியுமா சேர்ந்து காவேரி பெரிய பணக்காரனா பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிட்டு செட்டில் ஆயிட்டா. என் புள்ள நீதான் இப்ப கஷ்டம்.